கர்த்தராகிய யெகோவாவுக்கு ஸ்தோத்திரம். ஷலோம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வருவதற்கு நன்றி. இன்றைக்கி தோராவை செய்கிறவங்ககிட்ட நிறைய பேர் கேட்குற ஒரு கேள்வி என்னதுன்னா, இந்த தோரா, ஓய்வு நாள், பண்டிகைகள் இதெல்லாமே இப்போ தானே செய்கிறீங்க, ஆயிரம் வருஷமாக காலங்காலமாக சபை சொல்லி கொடுத்தது, சபையில் செஞ்சது இதெல்லாமே தப்பான்னு கேட்பாங்க. இந்த கேள்வி உங்களுக்கும் இருக்கா ஃப்ரெண்ட்ஸ்? இது குறித்து நம்ம இன்றைக்கி ஆராயலாம். இதை குறித்து நாலு காரியங்கள் நான் சொல்லலான் இருக்கேன். ஒன்றாவது காரியம் மக்களின் கல்வி அறிவு. இன்றைக்கி நம்ம எல்லாருக்கிட்டேயும் பைபிள் இருக்குது. நம்ம தாய்மொழியிலேயே நம்ம வேதத்தை நம்ம வாசிக்கிறோம். மற்ற மொழியிலையும் நம்ம வேதத்தை நம்ம வாசிக்கிறோம். வேதத்தை வாசித்து படித்து நம்ம ஆராய்ச்சி செய்கிறோம். நம்ம எல்லார்கிட்டேயும் ஹெட்ஃபோன் இருக்குது. இது மூலிமா நம்ம இன்டர்நெட்டுக்கு போகிறோம். இன்டர்நெட்டில் நம்ம நிறைய காரியங்களை நம்ம படிக்கிறோம், கேள்வி படிக்கிறோம், கற்றுக்கிறோம். யூடியூப் பார்க்குறோம். யூடியூப்பில் இருக்கிற நிறைய பிரசங்கங்கள், நிறைய ஆராய்ச்சி காரியங்கள் இதெல்லாமே நம்ம கேட்குறோம். இந்த காரியங்களை குறித்து உலகத்தில் எந்த மூலையிலும் இருந்தாலும் யார்கிட்ட வேணாலும் நம்ம கேள்வி கேட்குற வசதிகள் இருக்குது. வேத ஆராய்ச்சியாளர்கள் சேர்ந்த ஆராய்ச்சி காரியங்கள், அதை குறித்து டாக்குமெண்ட்ரியில் நம்ம வாசிக்கிறோம், நம்ம படிக்கிறோம், அதை குறித்து நம்ம வீடியோ பார்க்குறோம். இந்த மாதிரியான நிறைய காரியங்கள் நம்ம பார்க்குறோம். இந்த வசதி நமக்கு இருக்குது. இது மூலிமா வேத அறிவு வளர்கிறது. இந்த தலைமுறையினர் நம்ம படிக்கிறவங்களாக இருக்கிறோம். இதே நம்ம ஒரு நூறு வருஷத்துக்கு முன்பதாக நம்ம சென்று பார்த்தோம்னா கையில் வேதம் இருந்தாலும் எத்தனை பேர்னால படிக்க முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறீங்க? நம்ம ஒரு கணக்கெடுப்பை நம்ம பார்க்கலாம். இந்த ஃபோட்டோவை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஏழு நாடுகளில் எடுக்கப்பட்ட ஒரு கணிப்பு. இதில் கருப்பு கோடு போட்டிருக்கிறது வந்து உலகம்னு போட்டிருக்கு. பொதுவாக ஆயிரத்து எண்ணூற்றி இருபதாம் ஆண்டில் வெறும் பன்னிரெண்டு சதவீத மக்கள் மட்டுமே படிப்பறிவு உள்ளவர்களாக இருந்திருக்கிறாங்க. அந்த எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டில் எண்பத்தி ஏழு சதவீதமாக உயர்ந்திருக்குது. இந்த கிராஃப்டையும் நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோவை பாஸ் பண்ணி இந்த கிராஃப்டை பாருங்கள். மக்கள் எத்தனை பேர் படிப்பறிவு உள்ளவர்களாக இருந்திருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். மலேசியா குறித்து நம்ம பார்க்கலாம். நான் மலேசியாவில் இருக்கிறபடியினால் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளுக்கு மேலேயே உள்ள கணக்கெடுப்பு எனக்கு கிடச்சிது. இதுக்கு முந்தைய கணக்கெடுப்பு எனக்கு கிடைக்கல. மக்களுடைய கல்வி அறிவை பற்றி அப்படி தெரிஞ்சவங்க லிங்க்கு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள், அதை படிக்கலான் இருக்கேன். Thank you. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் எழுபது சதவீத மலேசிய மக்கள் படிப்பறிவு உள்ளவர்களாக இருந்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் தொண்ணூத்தைந்து புள்ளி ஏழு ஒரு சதவீதமாக அந்த எண்ணிக்கை உயர்ந்திருக்கு. இந்தியாவை குறித்து நம்ம பார்த்தோம்னா இந்த கணக்கெடுப்பு ஏழு வயதுக்கு மேலுள்ள மக்கள் மத்தியில் எடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டில் ஒன்பது புள்ளி எட்டு சதவீத ஆண்கள் கல்வி அறிவுள்ளவர்களாக இருந்திருக்கிறாங்க. பெண்கள் பூஜ்ஜியம் புள்ளி ஆறு சதவீதம். பொதுவாக பார்த்தோம்னா ஐந்து புள்ளி நான்கு சதவீதம் மக்கள் மட்டுமே படித்தவங்களாக இருந்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்து பதினோராம் ஆண்டில் பொதுவாக எழுபத்து நான்கு புள்ளி பூஜ்ஜியம் நான்கு மக்கள் மட்டுமே படித்தவங்களாக இருந்திருக்கிறாங்க. தமிழ்நாடு அப்படின்னு நம்ம குறிப்பாக எடுத்து பார்த்தோம்னா ரெண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் எண்பத்து ரெண்டு புள்ளி ஒன்பது சதவீத மக்கள் படித்தவர்களாக இருக்கிறாங்க. அந்த எண்ணிக்கை இன்னைக்கு கண்டிப்பாக கூடியிருக்கு. சரிங்களா? இந்த காரியத்துடைய சாஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். நீங்கள் அது குறித்து ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள்.
அப்படின்னா நூறு வருடத்துக்கு முன்பதாகவே நம்ம பார்த்தோம்னா மக்கள் மிக குறைவான கல்வி அறிவு உள்ளவர்களாக இருந்திருக்கிறாங்க. அப்போ அவங்க எப்படி வேதத்தை படித்து ஆராய்ஞ்சிருப்பாங்க? போதகர்கள் என்ன போதிக்கிறாங்களோ, மிஷினரிமார்கள் என்ன போதிக்கிறாங்களோ அதை மட்டுமே கேட்டு அதை அப்படியே நம்பி ஃபாலோ பண்ணவர்களாக இருந்திருப்பாங்க. இது ஒன்றாவது காரியம். ரெண்டாவது காரியம் சபை. நம்ம எல்லாருமே தெரியும், இப்போ இருக்கிற எல்லா சபையும் கத்தோலிக் சபையிலிருந்து பிரிந்து வெளியே வந்தவர்கள். ஒரு காலகட்டத்தில் கத்தோலிக் சபை அவங்களுடைய சொந்த ஜனங்களை வேதத்தை வைத்திருக்க கூடாதுன்னு ஒரு கட்டளை கொடுத்துருந்துருப்பாங்க. உங்களுக்கு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு கிறிஸ்துவுக்கு பின் நம்ம பார்த்தோம்னா ruling of council of Tarragona, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, யாருமே பழைய மற்றும் புதிய ஏற்பாடு வேதத்தை ரோம மொழியில் வைத்திருக்கக்கூடாது என்றும் வைத்திருக்கிறவர்கள் பிஷப்புக்கு திரும்பி கொடுக்க வேண்டும் என்று கட்டளை கொடுத்தாங்க. கொடுக்கப்பட்ட எல்லா வேதாகமங்களும் எரிக்கப்பட வேண்டும். அடுத்து Decree of Council of Toulouse ஆயிரத்தி இரநூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு கிறிஸ்துவுக்கு பின் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, லைட்டி பீப்புள், அதாவது சாதாரண ஜனங்கள் பழைய மற்றும் புதிய ஏற்பாடு புத்தகங்களை வைத்திருக்கக்கூடாது, முக்கியமாக வேறு எந்த ஒரு மொழி பெயர்ப்பிலும் வைத்திருக்க கூடாது. ஏன்னா பைபிளே வைத்திருக்கக்கூடாதுன்னு சபை சொல்லியிருக்குது. பாதிரியார்கள், பிஷப், கார்டினல் இவங்க மட்டும்தான் வேதத்தை வைத்திருக்க முடியும். அவங்க என்ன போதிக்கிறாங்களோ, அவங்க என்ன சொல்கிறாங்களோ ஜனங்கள் அப்படியே பின்பற்றி வந்திருக்கிறாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம பார்த்தோம்னா கத்தோலிக் சபையிலும் பொதுவான ஜனங்கள் வேதத்தை வைத்திருக்கிறாங்க. வைத்திருந்தாலும் அவங்கக்கிட்ட கெத்தசிசம்னு ஒரு புத்தகம் இருக்கும். அவங்க பைபிளுக்கு மேலாக அந்த கெத்தசிசத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா இருக்கிறாங்க. அது மூலியமாக நம்ம பார்த்தோம்னா கத்தோலிக் சபையில் நிறைய பாரம்பரியங்கள் இருக்கும், நிறைய கொண்டாட்டங்களும், நிறைய செலப்ரேஷன்ஸ், நிறைய பண்டிகைகள் இருக்கும், வேதத்தில் இல்லாத பண்டிகைகள். சரிங்களா? அப்போ இந்த பண்டிகைகளும் பாரம்பரியங்களும் அவங்க வந்து பயபக்தியுடனும் செய்வாங்க. ஒவ்வொரு கத்தோலிக்கும் சபைக்கு அவ்வளோ பயபக்தியாக, சபைக்கு அப்படி அழகாக கீழ்ப்படிவாங்க, ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இதன் மூலியமாக அவங்க வந்து இந்த பண்டிகைகள் எல்லாமே செஞ்சு ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால வேதத்தில் இருக்கிற பண்டிகைகளை குறித்தும் உடன்படிக்கை குறித்தும் சொந்தமாக சர்ச் பண்ணுறதற்கு, ஆராய்ச்சி செய்வதற்கு டைம் இல்லாமல் போகுது. ரொம்ப பிஸியாக இருக்கிறாங்க. சபை என்ன சொல்லிக் கொடுக்குதோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிவிட்டு வருகிறவர்களாக இருக்கிறாங்க. இதுலேருந்து வெளியே வந்த பிரிவினை சபைகள் அவங்களும் இந்த கத்தோலிக் சபைகள் சொல்லிக் கொடுத்த காரியங்களை பின்பற்றி வராங்க. புதிய உடன்படிக்கைக்குள்ளாக வரவில்லை. அந்த காரியங்கள் இப்போது வெளிப்படுத்தப்பட்டு வருகிறது. சரிங்களா? இது ரெண்டாவது காரியம். மூணாவது ஜுடாயிசம், யூத மார்க்கம். இந்த யூத மார்க்கம் தேவனால் உருவாக்கப்பட்டது இல்லை. பழைய ஏற்பாடில் பரிசேயர்கள், சதுசேயர்கள் என்ற அந்த ஒரு கூட்டத்தார் ஜூடாயிசம் இருக்காது. நீங்கள் பாருங்கள்.
புதிய ஏற்பாடில் இந்த பரிசேயர்கள் சதுசேயர்கள் இவங்க இருப்பாங்க. இவங்க இந்த யூடாயிசம், இந்த யூத மார்க்கத்தார்கள் தேவனுடைய இந்த உடன்படிக்கை காரியங்களை புறஜாதி மக்கள் தெரிஞ்சு கொள்ள விரும்பாதவர்கள். யூத மார்க்கத்தை விட்டு பவுலும் வெளியே ஏறினேன் அப்படின்னு கலாத்தியர் புத்தகத்தில் எழுதியிருப்பார். சரிங்களா? ஓகே. ஏன்னா யூத மார்க்கத்தால் அவங்களே தங்களை விசேஷித்தவர்களாக நினைக்கிறாங்க. அவங்க தான் விசேஷித்தவர்கள், மற்றவர்கள் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்படி வரணும்னா நீங்களும் யூத மார்க்கத்துக்கு வரணும் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணுகிறவர்கள் அவங்க. சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏன் அப்படின்னா இன்றைக்கி புறஜாதிய மக்கள் நம்ம இருக்கிறோம்னா, நம்ம தமிழர்களாக இருக்கிறோம், புறஜாதி மக்கள் நம்ம கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு நம்ம ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாக மாறுகிறோம். சரிங்களா? அப்போ ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாக மாறிட்டோம்னா தேவனுடைய உடன்படிக்கையின் ஆசீர்வாதத்திற்கு பங்கு உள்ளவர்களாக மாறுகிறோம். நம்ம எல்லாரும் ஆபிரகாமின் பிள்ளைகள். யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை. கிரேக்கன் என்பது புறஜாதியை குறிக்கும். இப்போ யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் இல்லை, சுயாதீனம் என்றும் இல்லை, ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, எல்லாரும் கிறிஸ்துக்குள் ஒன்றாக இருக்கிறோம். எபேசியில் நம்ம பார்த்தோம்னா, நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகளுமாயிராமல் பரிசுத்தவான்களோடே கூட நகரத்தாராயிருந்து தேவனுடைய வீட்டாருமாயிருக்கிறோம் என்று எழுதியிருக்கு. அப்படின்னா யூதனாய் பிறந்தால் என்ன மேன்மை, புறஜாதியாய் பிறந்தால் என்ன மேன்மை? ஒரு மேன்மையும் இல்லை. ரோமர் ரெண்டாம் அதிகாரத்தில் நம்ம இதை வாசிக்கலாம். அப்போ யூதனாய் பிறந்தாலும் சரி, புறஜாதியாய் பிறந்தாலும் சரி, யாராய் பிறந்தாலும் சரி, கிறிஸ்துவுக்குள்ளே இருந்தால், ரட்சிக்கப்பட்டால் நம்ம அந்த உடன்படிக்கைக்கு பங்காளிகளாய் இருக்கிறோம். எபேசியர் ரெண்டாம் அதிகாரம் பதினொன்று பதினாலுலேருந்து வாசிக்கலாம். அப்படின்னா புறஜாதியாய் பிறந்தாலும் ரட்சிக்கப்படும் பொழுது கிறிஸ்துவுக்குள்ளாக புதிய உடன்படிக்கையின் வழி அந்த உடன்படிக்கையின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுகிறோம். இதை யூதர்கள் வெறுக்கிறாங்க. யூதர்கள், யூத மார்க்கத்தார்கள், அதாவது யூத சமயத்தில் இருக்கிற அந்த ஜுடாயிசத்தில் இருக்கிறவர்கள் விரும்பவில்லை. சரிங்களா? அப்போ அதனால் இந்த காரியங்கள் எல்லாத்தையும் மறைக்கப்பட்டிருக்கு. இந்த காரியங்களை மறைச்சி வைத்திருக்கிறாங்க. அதனால் இந்த ஓய்வு நாள், பண்டிகைகள் இதெல்லாமே எங்களுக்குரியது, நாங்கள் மட்டும்தான் வச்சுருக்கணும் அப்படின்ற காரியத்தை மறைத்து வைத்திருக்கிறார்கள். இந்த காரியங்கள் இந்த கடைசி காலகட்டத்தில் வெளிப்படுத்தப்பட்டு வருகிறது. அது ஏன் இப்போ வெளிப்படுத்தப்பட்டு வருகிறதுன்னு பார்த்தோம்னா நான்காவது காரியம், நான்காவது என்னுடைய பதில் என்னதுன்னா தீர்க்க தரிசனம். கர்த்தராகிய யெகோவா எல்லா காரியத்தையும் நேர்த்தியாகவும் அவருடைய கால நியமத்தின்படி சரியாக செய்கிற தேவன். சரிங்களா? அப்போ இது ஒரு தீர்க்க தரிசனம். இஸ்ரவேல் ஜனங்கள் அவருடைய உடன்படிக்கைக்கு மீறின போது தேவன் அவங்களை எப்படி தண்டிச்சார்னா சிறைப்பிடிக்கப்பட்டு போகிறார். அப்போ ரெண்டு ராஜ்யமாக இஸ்ரவேல் ராஜ்யம் பிரிஞ்சிருச்சு. முதல் ராஜ்யம் யூதா ராஜ்யம், யூதா கோத்திரமும் பெஞ்சமின் கோத்திரமும் இருந்தாங்க. மற்ற பத்து ராஜ்யமும் எப்பிராயிம் ராஜ்யமாக இருந்தது. அப்போ எப்பிராயிமை இஸ்ரவேல் ராஜ்யமும் சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த எப்பிராயிம் ராஜ்யம் சிறைப்பிடிக்கப்பட்டு எங்கே போனாங்கன்னா உலகமெங்கும் சிதறடிக்கப்பட்டு போயிட்டாங்க. எவ்வளவு காலம் இந்த எப்பிராயிம் ராஜ்யம் உலகமெங்கும் சிதறடிக்கப்பட்டு இருப்பாங்கன்னு நம்ம கணக்கெடுக்கணும்னா எசேக்கியேல் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் நம்ம பார்க்கலாம். வேதத்தில் அநேக வசனங்கள் இருக்குது. இந்த வசனத்தில் நம்ம படிக்கும் பொழுது இஸ்ரவேலின் பாவத்தை நிமித்தம் முந்நூற்று தொண்ணூறு நாள் நீ பக்கவாட்டில் படுத்திருக்கணும்னு சொல்லுவார்.
அப்படின்னா நம்ம லேவியராகமம் இருபத்தாறாம் அதிகாரம் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வசனம் வாசித்து பார்த்தோம்னா, இஸ்ரவேலின் அக்கிரமத்தை நிமித்தம் நான் அவங்களை ஏழு தனையாய் தண்டிப்பேன் என்று சொல்லியிருக்கிறாரு. அப்போ முந்நூற்று தொண்ணூறு நாள் இன்ட்டு ஏழு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்து எழுநூற்று முப்பது வருஷம். இஸ்ரவேல் ராஜ்யம் அசீரியர்களால் சிறைப்பிடிக்கப்பட்டு போன வருடம் எழுநூற்று முப்பத்து நான்காம் ஆண்டு. அதிலிருந்து நம்ம ரெண்டாயிரத்து எழுநூற்று முப்பது வருஷம் கணக்கு பண்ணி பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டில் முடியுது. அது வரைக்கும் இஸ்ரவேல் ஜனங்கள் உலகமெங்கும் சிதறடிக்கப்பட்டு இருப்பாங்க. அவங்கள தேடி போய் சுவிசேஷம் சொல்லுவது இஸ்ரவேலர்களுடைய கடமை. சரிங்களா? இந்த அப்போஸ்தலர்கள் இவங்களை தேடி போனாங்க. அதாவது உலகமெங்கும் சிதறிப்போன இஸ்ரவேலர்களுக்கு சுவிசேஷம் சொல்லணும்னு யெகோஷாவே சொல்லியிருக்கிறாரு. சிதறிப்போன இஸ்ரவேலர்களின் ஆடுகளுக்காக நான் வந்தேன் அப்படின்னு அவர் சொன்னார். சரிங்களா? அது மட்டும் இல்லை, யாக்கோபு புத்தகத்தை நீங்கள் எடுத்து வாசித்து பார்த்தீங்கன்னா முதல் அதிகாரம் முதல் வசனத்திலேயே அவர் யாக்கோபு என்ன எழுதியிருப்பார்னா, சிதறடிக்கப்பட்ட இஸ்ரவேலர்களுக்கு இந்த புத்தகம் அப்படின்னு அவர் அங்கே எழுதியிருப்பார். நீங்கள் படித்து பாருங்கள். இந்த சிதறடிக்கப்பட்ட உலகமெங்கும் பரவி இருக்கிற இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மறுபடியும் வருவாங்க. அவங்களுடைய சிறையிருப்பு முடிஞ்சிருச்சு, அவங்க திரும்பி வர வேண்டும். இதே அழியா தீர்க்க தரிசனம். அவங்க திரும்பி வரும் பொழுது அவங்க எங்கெங்கே இருக்கிறாங்களோ அங்கே இருக்கிற புறஜாதிகளும் திரும்பி வருவாங்க. ஏன்னா இந்த இரண்டாயிரம் வருஷமாக இந்த சிதறடிக்கப்பட்ட இஸ்ரவேலர்கள் அவங்களுடைய சொந்த ஐடென்டிட்டி, சொந்த அடையாளத்தையே இழந்து விட்டாங்க. அவங்களுக்கே தெரியாது அவங்க இஸ்ரவேல் கோத்திரத்திலேருந்து வந்தவங்கன்னு பல பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் தேவன் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். அவங்க திரும்பி வருவாங்க, திரும்பி கூட்டி சேர்ப்பார். இரு தீர்க்க தரிசனம். யாக்கோபு யோசேப்பின் மகனாகிய எப்பிராயீமை ஆசீர்வதிக்கும் பொழுது இவனுடைய சந்ததியார் திரளான ஜனக்கூட்டங்கள் ஆவார்கள் அப்படின்னு அவர் ஆசீர்வதிப்பார். அது மட்டும் இல்லாமல் ரோமர் பதினோராம் அதிகாரம் நீங்கள் பதினஞ்சுலேருந்து நம்ம வாசித்து பார்த்தீங்கன்னா, பவுல் புறஜாதி மக்களை காட்டொலிவ மரமாக சொல்லுவார். காட்டொலிவ மரமாகிய புறஜாதிகள் ஒலிவ மரமாகிய இஸ்ரவேலுக்குள் ஒட்ட வைக்கப்படணும்னு சொல்லுவார். அப்போ இந்த புறஜாதி மக்களுடைய நிறைவு உண்டாயிருக்கும் வரைக்கும் இப்போ இஸ்ரவேலில் இருக்கிற யூத மார்க்கத்தார் மத்தியில் ஒரு சிலருக்கு கடினமான மனது உண்டாயிருக்கும். அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அது வரைக்கும் யெகோஷாவை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. நாம் இனி புறஜாதிகள் இல்லை என ஒரு வீடியோ நான் போட்டிருக்கிறேன். அதோடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த வீடியோவும் தயவு செய்து பாருங்கள். அப்படின்னா இந்த தீர்க்கதரிசனுடைய நிறைவேறுதல் இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டுக்கு பிறகு அநேக ஜனங்கள் உடன்படிக்கைக்கு திரும்பி வருகிறார்கள். இது அழியா தீர்க்க தரிசனம். அதனால தான் இப்போ இந்த காரியங்கள், உடன்படிக்கையின் காரியங்கள், ஓய்வு நாள், பண்டிகைகள் காரியங்கள் வெளிப்படுத்தப்பட்டு வருகிறது. சரிங்களா? அப்போ முதல் காரியம் ஒன்றாவது, மக்களுக்கு கல்வி அறிவு இல்லை. நூறு வருஷத்துக்கு முன்பதாக மக்கள் இதை குறித்து படிக்கலை. இப்போ படிக்காதனால அவங்க நரகத்துக்கு போயிடுவாங்களா? ஏன்னா அவங்க தோராவெல்லாம் செய்யலையேன்னு கேட்டிங்கன்னா இல்லை. தே அவரவருடைய மனசாட்சியின்படி தேவன் அவர்களை நியாயம் தீர்ப்பார். அறியாமையில் உள்ள காலங்களை குறித்து தேவன் காணாதவர் போல் இருந்தார். இப்பொழுது எல்லா மனுஷரும் மனம் திரும்ப வேண்டும் என்று கட்டளையிடுகிறார்னு வேதத்தில் போட்டிருக்கு. சரிங்களா? அப்படின்னா முந்தி தோராவை பற்றி அவங்களுக்கு தெரியாது, அவங்க அதை செய்யலை. அதனால் தேவன் அவங்களுடைய மனசாட்சியின்படி அவர்களை நியாயம் தீர்ப்பார். ஆனால் இன்றைக்கி நம்ம எல்லாருக்கிட்டையும் அந்த எக்ஸஸ் இருக்குது. எல்லாருக்கிட்டையுமே ஆண்டவர் வந்து இந்த காரியங்களை குறித்து சொல்லுறாரு. இப்போ கேள்விப்பட்ட நாம் கடினமான மனதுடையவர்களாக இல்லாமல் தாழ்மையாக ஆண்டவர் இந்த காரியத்தை குறித்து எனக்கு வெளிப்படுத்துங்க அப்படின்னு நம்ம கேட்கணும். இதை பற்றி படித்து பாருங்கள், ஆராய்ச்சி செஞ்சு பாருங்கள். தேவன் இந்த காரியங்களை குறித்து இன்னும் தெளிவான காரியங்களை வெளிப்படுத்துவார். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தால் கொமெண்டில் கேளுங்க. இதுக்கு வந்து நம்ம இன்னும் ஆராயலாம். ஒரு முக்கியமான விஷயம், இந்த தீர்க்கதரிசியுடைய நிறைவேறுதலில் நம்ம இன்றைக்கி பங்குள்ளவர்களாக இருக்கிறோம். இது எவ்வளவு பெரிய பாக்கியம், சரிங்களா? Thank you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.